இருக்க மணமூட்டிகளை அதிகம் சேர்க்கணும். அதை தேயிலையில போட்டு குடிக்கலாம்.
என் மகளுக்கு தலையில் பொடுகு பிரச்சனை இருக்கிறது. பொடுகு வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? உடலில் வேர்வை துர்நாற்றம் மாறவும் வழி கூறவும்.
பொடுகு வந்து தலையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்கால்ப்ல வரக்கூடிய ட்ரைனஸ், செகண்டரியா அதுல கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகவும் செஞ்சிரும். அந்த ட்ரைனஸ் வர்றதுக்கு காரணம் உடலினுடைய சூடு அதிகமாக, பித்தம் அதிகமாக இருக்கிறது. நாங்க சித்த மருத்துவர்கள் உடல் சூடு அப்படின்னு சொன்னோடனே நிறைய நவீன மருத்துவர்கள் எல்லாருக்கும் ஒரே டெம்பரேச்சர் தானே, இது என்ன சூடு குளிர்ச்சின்னு நிறைய விவாதிப்பாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டெம்பரேச்சர் வேற, நாங்க சொல்லக்கூடிய பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படிமோ அந்த மெட்டபாலிக் ரேட் வேற. அந்த சூடு அதிகமா இருக்கும் போது தான் பொடுகு வரும். யார் அடிக்கடி தலைக்கு குளிக்கலையோ அவங்களுக்கு தான் பொடுகு அதிகம் வரும். நிறைய பெண்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் தலை குளிக்க நேரம் இருக்கிறது, தலைமுடியை காய வைக்கிறது இல்ல, வைக்க முடியறது இல்லைன்னு பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடாது. முடிந்த வரைக்கும் தலைக்கு குளிக்கணும். குளித்தல் அப்படின்னாலே அது தலை குளிக்கிறது தான் பொருள். நிறைய சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா பாதி பேர் கழுத்துக்கு இடுப்புக்கு தான் குளிக்கிறாங்க. தலையை மட்டும் வாஷ், ஹேர் வாஷ் அப்படிம்பாங்க. குளித்தல்ங்கிறதுக்கு பேர் வந்து அழுக்கு நீக்கிறது கிடையாது. நம்ம அழுக்கு நீக்கி குளிக்கிறதா இருந்ததுன்னா எல்லாரும் ராத்திரி தானே வந்து குளிக்கணும். வேலை எல்லாம் செஞ்சுட்டு வந்து கசகசன்னு ஆன அப்புறம் நைட்ல தான் அழுக்கு நீக்கிறது குளிக்கணும். ஏன் காலங்காத்தால அஞ்சு மணிக்கு குளிக்க சொன்னாங்க? எதற்காக காலையில குளிக்கிறோம்னா, உடலில் வியாபித்திருக்கக்கூடிய பித்தத்தை காலையில் தணிப்பதற்காக தண்ணீரை ஊத்துறோம். இரவுல வந்து சந்திரனுடைய ஆட்சி, இரவுல பிரபஞ்சமே குளிர்ந்திருக்கும். அந்த நேரத்துல உடல் தன்னை தகவமைத்துக் கொள்வதற்காக சூடா இருக்கும். அப்ப சூடா இருக்கிற உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியை நோக்கி மாறுவதற்காக ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டர் தான் தலையில தண்ணி ஊத்துறது, தலையில குளிக்கிறது, பித்தத்தை தணிப்பதற்காக. நாம அதை விட்டுட்டு காலையில தலைக்கு தண்ணீரை குளிக்காம கழுத்துக்கு கீழே குளிச்சா தலையில சூடு இருந்து கொண்டே இருக்கும். அந்த சூடு தான் சைனசைட்டிஸா வர்றது, தும்மல் வர்றது, மூக்கடைப்பு வர்றது. தும்மல் மூக்கடைப்புலாம் வந்தோடனே திரும்ப தண்ணி ஊத்துனோடனே அந்த சளி வெளியே வர பார்க்கும். இவன் என்ன நினைச்சுக்குவானா, தண்ணி ஊத்துறதுனால சளி வந்துருச்சு, தண்ணி ஊத்துறதுனால தலையில நீர் கோத்துருச்சுமா. உண்மையிலே உள்ள இருக்கிற விஷயம் வெளியே வரும். நம்மளுடைய புரிதல் ரொம்ப ரொம்ப தவறாக, நம்ம வந்து பல பழைய விஷயங்கள் மரபு சொன்ன நுணுக்கமாக பார்த்து அறிந்த விஷயங்களை இன்றைய அறிவியல் வைத்து விலக்கி விலக்கி போறோம். ஒரு உதாரணத்தை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நேரம் ஆயுதுல ஒரே ஒரு உதா ஒரே ஒரு உதாரணம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நேற்று கேள்விப்பட்ட விஷயம் உங்களுக்கு கூட அது சுவாரஸ்யமா இருக்கும். நம்ம வீட்டுல வந்து காக்கா கரைஞ்சதுன்னா உடனே எல்லாம் என்ன சொல்லுவாங்க, யாரோ விருந்தாளி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இந்த அறிவு வந்துச்சு? காக்கா கரைஞ்சதுன்னா விருந்தாளி வராங்கிறது எல்லாரும் நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் சொன்ன விஷயம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் நேற்று முன்தினம் ஒரு அறிஞர் பேசும்போது கேட்ட விஷயம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷமாக இருக்கிறது. காக்கா கரைஞ்சு இப்ப நாய் கலைச்சதுன்னா சொல்லலாம் ஆள் வருது அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். ஏன்னா நாயை அப்படி பயிற்று வைத்திருக்கிறோம். மாடு கிரு புருன்னு மாடும், ஒரு வீட்டுல கட்டியிருக்க மாட்டுல அந்த இடத்துல நகண்டு போனா அது தெரியாத ஆள் வராங்க அப்படின்னு நகரும். காக்கா கரையிறதுக்கும் விருந்தினர் வர்றதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்? ஒரு பெரிய வரலாற்று உண்மை. மாலுமிகள் அந்த காலத்துல கடல்ல போகும்போது கரை எங்க இருந்து தப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக பல காக்காவை பிடிச்சிட்டு போவாங்களாம்.
பல காக்காவை பிடிச்சு கொண்டு போயிட்டு கடல்ல போய்கொண்டே இருக்கும் பொழுது கரை எங்க இருக்குன்னு தெரியாது இருக்கும்போது இந்த பக்கமா அந்த பக்கமா தெரியாது ஒரு காக்காவை அவுத்து விடுவாங்களாம். அப்ப அந்த காக்கா உடனே கரை இருக்க நோ இடத்தை நோக்கி அந்த காக்கா பறக்கும். உடனே மாலுமி தன் கப்பலை திரும்புவான். அப்ப கரையோரத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஒரு காக்கா அங்க கடல்ல இருந்து உள்ள இருந்து வருது அப்படின்னு பார்த்த உடனே அந்த மக்கள் எல்லாம் யாரோ ஒரு விருந்தினர் கடல் வழியாக வாராங்க, காக்கா கரைந்து வருது, விருந்தினர்கள் வாரார்கள் என்று புரிந்திருக்கிறாங்க. எவ்வளவு நுணுக்கமான விஷயம். அப்ப வந்து அந்த காக்கா வருது, காக்கா வந்தா விருந்தினர் வாராங்க, பல பொருட்களோடு மக்கள் வருகிறார்கள் என்பதை புரிந்து அந்த விஷயம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சொற்றொடராக நம்ம எல்லாருக்கும் இங்க இருக்கவங்க கூட சொன்னோம், காக்கா புரிய கத்துது, விருந்தினர் வராங்க. இப்படி பல நுணுக்கமான பல ரொம்ப முக்கியமான விஷயங்களை வந்து நம்முடைய மரபு வைத்திருந்திருக்கிறது. தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மரபை கொஞ்சம் நுணுக்கமாக பாருங்கள், உற்று பாருங்கள், உதாசீனப்படுத்தாதீர்கள். அவையெல்லாம் மடமை அல்ல, அவற்றிற்கு பின்னால் நிறைய பொருள் இருக்கிறது. அதில் ஏதாவது சமூக அவலங்கள் இருக்கிறது, வேறு ஜாதிய அவலங்கள் இருக்கிறது, பண்பாட்டு சிதைவுகள் இருக்கிறது என்றால் அதை தூக்கி எறிஞ்சிடலாம். அறிவு அப்படித்தான் வேலை செய்யணும். அதற்காக மொத்தமாக மரபை தூக்கி எறிவதுங்கிறது தவறான ஒரு விஷயம்.
நேரம் கருதி இன்னும்.